அண்ணனுக்கும் தங்கைக்கும் இருக்கக்கூடிய பாசத்தை பற்றிய கதை. சினிமால பழைய தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அண்ணன் தம் தங்கை பாசம்னாலே பாசமலர் என்ற ஒரு திரைப்படம். அதில் நடித்த சிவாஜி கணேசன், சாவித்திரி அவர்கள் உருகி பாடுகிற அந்த பாடல், பார்வையற்ற நிலையில் அவர் நடிக்கக்கூடிய அந்த நடிப்பு மறக்கவே முடியாது. திரைப்படம் ஒரு பாசமலரை தந்திருக்கிறது என்றால் பல்மடங்கு அதை விட சிறப்பாக உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நல்லதங்காளுடைய கதை இந்த மண்ணில் தான் உருவாகியிருக்கிறது. புகழேந்தி புலவர் என்பவரால் எழுதப்பட்ட பெரிய எழுத்து நல்லதங்காள் கதை என்ற புத்தகத்தை இங்கெல்லாம் முன்னாடி ஒரு ரூபாய்க்கு விற்பார்கள். இப்ப கூட நீங்க இணையத்தில் இலவசமாகவே அதை படிக்கலாம். நல்ல தம்பி நல்லதங்காள் என்ற இருவருடைய கதை. இந்த மண்ணில் ஒரு கதை வேரூன்றி வளருகிறது என்றால் அது உண்மையிலிருந்து தான் வளரும். அந்த உண்மை எங்கோ நடந்திருக்கும். எங்கே நடந்தது? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய சகோதரி மீது மிகுந்த பாசம் கொண்டிருக்கிறார். சகோதரியை திருமணம் செய்து கொடுக்கிறார். எங்க திருமணம் செய்து கொடுக்கிறார்? இங்க இருக்கிற மானாமதுரைக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். ரொம்ப பெரிய தூரம் இல்லை. இன்றைக்கு அல்ல, இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னால் தெரியும். இங்கே வசித்தவர்கள் அல்ல, எல்லா ஊர்லயுமே பெண் கொடுப்பதாக இருந்தால் கூப்பிடுகிற தூரத்தில் அந்த பெண்ணை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தானில் ஒரு பழமொழி இருக்கிறது, பெண் கண்ணீர் விட்டால் அவள் அழுக்குரல் கேட்கிற தொலைவில் தான் அவளை திருமணம் செய்து கொடுக்கணுமா. அப்பா வந்து பொண்ணு அழுதுட்டா உடனே போய் நின்றணுமா, அவ்வளவு தூரத்துக்குள்ளதான் கொடுப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த அர்ச்சனாபுரத்தை சேர்ந்த அவர் இங்க இருக்கிற மானாமதுரையில் இருக்கக்கூடிய காசி ராஜன் என்பவருக்கு அவளை நல்லதங்களை மணமுடித்து வைக்கிறார். சந்தோஷமான வாழ்க்கை. அவர்கள் என்னெல்லாம் சீர் கொடுத்தார்கள் என்பதை நீங்க அந்த புத்தகத்துல படிச்சு பாருங்க. ஒரு பெண்ணை மணமுடித்து கொடுக்கும் போது அவளுக்கு சகோதரன் வீட்டு சீர் என்பது என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டது. அவ மலர்களை சூடுவது என்றால் அந்த மலர்களை சூடுவதற்கு மலர்களை கட்டி தருகிற பெண் உட்பட எல்லாரையும் சீரா அனுப்பியிருக்காங்க. அவ்வளவு சீரும் சிறப்புமாக தங்கை போய் வாழ்கிறாள். அவளுக்கு குழந்தைகள் பிறக்கிறார்கள், ஏழு பிள்ளைகள். அங்க ஒரு பஞ்சம் வருது, பனிரெண்டு வருட கொடும் பஞ்சம். இந்த தலைமுறைக்கு பஞ்சத்தினுடைய கதை தெரியாது, பஞ்சத்தில் இறந்தவர்கள் தெரியாது, பஞ்சம் என்றால் என்னன்னே தெரியாது. சொல்லப்போனா மிகுதியான உணவு, வீணடிக்கப்படக்கூடிய உணவு, தேவைக்கு மேல் அதிகமாக உண்ணுகிற பழக்கம் உள்ள ஒரு தலைமுறையை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் இரண்டு தலைமுறைக்கு முன்னால், இரண்டு தலைமுறை கூட வேணாம், ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வீடுகளில் அவர்களுக்கு மூன்று வேளை உணவு இருக்குமான்னா இருக்காது. உழைப்பவர்கள் மாலையில் மிக தாமதமாக உழைத்து ஊதியம் பெற்று வந்து உணவு தயாரித்து நள்ளிரவில் உண்ணுகிற வீடுகள் எல்லாம் எனக்கு தெரியும். அதுவும் பத்து வருடம் பன்னிரெண்டு வருடம் பஞ்சம் வந்தால் என்ன இருக்கும்னா ஒரு புல் பூண்டு இருக்காது, ஒரு ஆடு மாடுக்கு குடிநீர் இருக்காது, உண்ண உணவு இருக்காது, பசுவெல்லாம் பசியில் அலறுகிற ஓசை கேட்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தங்கை அண்ணனை தேடி வர்றார். எல்லா உறவுகள் ஒருவருக்கு இருந்தாலும், எத்தனையோ உறவுகள் கொண்டாடப்பட்டாலும் சில உறவுகள் தொடர்ந்து தலைமுறை தாண்டி உணர்ச்சி பூர்வமாகவே தொடர்ந்துட்டே இருக்கு. அதில் ஒன்றுதான் அண்ணனுக்கும் தங்கைக்குமான உறவு. அண்ணனும் தங்கைக்குமான உறவு என்பது அவர்கள் ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறந்த இரண்டு சகோதரர்களைப் போல அல்ல.
தங்கையின் மீது அக்காவின் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம் வேறு என்றால் தங்கையின் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம் வேற. நிச்சயமாக என் அண்ணன் அவர் வீட்டுக்கு போய் நின்றால் எத்தனை நாளானாலும் என்னை கவனித்துக் கொள்வார், என் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வார், அவர்களுக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் கொடுப்பார். ஆனால் அவளுடைய கணவன் சொல்றான், வேணாமா போகாத. ஆனால் வர்றா. ஏழு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அவள் நடந்து வருகிறாள். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு அதிலும் இப்படி ஒரு பட்டினி பசியோடு நடந்து வருகிற அந்த பெண்ணினுடைய உருவம் படித்தால் கண்ணில் தெரியுது. இன்றைக்கு எங்கேயாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கிருந்து அந்த முனைக்கு போறதுக்கு ஒரு ஆட்டோ இல்லாம யாரும் போக மாட்டாங்க. காய்கறி வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு யாருக்கும் நடந்து வருகிற உடல் வலிமை இல்லை. ஆனால் மானாமதுரையிலிருந்து அர்ச்சனாபுரத்தை நோக்கி பஞ்சத்தோடு ஏழு பிள்ளைகளை அழைத்து கொண்டு ஒரு பெண் நடையாக நடந்து வருகிறார்கள் என்றால் அந்த துயரம் கண்ணில தெரியக்கூடிய, பார்த்தாலே கண்ணீர் வர வைக்கக்கூடியது. அவள் வருகிறாள். வருகிற நேரத்தில் அண்ணனை பார்க்கிறாள். அண்ணன் மகிழ்ச்சியாக வரவேற்கிறான். எல்லா வசதியும் செய்து தருகிறேன், நீ இங்கேயே இரு, சரியான பின்னாடி போகலாமா அப்படின்னு தங்க வைக்கிறான். ஆனால் அண்ணன் கொடுத்த வரவேற்பை அவனுடைய அண்ணி கொடுக்கவில்லை. அவளுக்கு பேரே பாருங்க வித்தியாசமா வச்சிருக்காங்க, மூலி அலங்காரி என்று. எங்க கிராமத்துல எல்லாம் இந்த பாவக்கூத்து நடத்துபவர்கள் நல்லதங்காள் நடத்துவாங்க. நடத்தும் போது அந்த மூலி அலங்காரியை என்னெல்லாம் கொடுமை செய்தாள் என்றை சொல்லும் போதெல்லாம் அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த மூலி அலங்காரியின் மீது கோபம் வரும். ஒருவேளை பாதி இவர்களும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ஒரு கதாபாத்திரமாக பார்க்கும்போது அந்த கதாபாத்திரம் நடந்து கொள்வதை கேட்கும் போது நமக்கு கோபம் வரும். அவள் அவமானப்படுத்துகிறாள், நல்லதங்காளை எல்லா வகையிலும் விரட்டுகிறாள், உணவளிக்க மறுக்கிறாள், அவள் பிள்ளைகளை ஏசுகிறாள். அண்ணனுக்கு தன்னால் ஒரு ஏமாற்றம் வந்துவிடக்கூடாதே, தன்னால் பிரிவு வந்துவிடக்கூடாதே, இத்தனை அவமானங்களை தாங்கிக் கொண்டு ஏன் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து ஏழு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு போய் அவள் ஒரு கிணற்றில் தள்ளி தானும் இழந்த அந்த நல்லதங்காள் கிணறு என்பது இன்றைக்கும் இருக்கிறது. அப்ப நல்லதங்காள் நிஜமான பொண்ணா? எந்த கதவு இல்லத்தில் வாழ்ந்தாள், எப்போ வாழ்ந்தாள், ஏதாவது இருக்கா? இல்லை. ஆனால் பதினைந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இந்த கதை ஐநூறு வருடமாக நல்லதங்காளை கதையில் வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. கதையில் நல்லதங்காள் வாழ்ந்துட்டே இருக்கிறார். நிஜத்தில் ஒருவருக்கு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துல அவங்க காணாம போயிடுவாங்க. ஆனா ஐநூறு வருடமாக நல்லதங்காள் இருக்கிறார் என்றால் அது நல்லதங்காள் அல்ல. அதன் பின்னால் ஒரு அறம் சொல்லப்படுகிறது. அந்த அறம் என்ன அப்படின்னா, அவள் தன் குழந்தைகளை எல்லாம் கொல்வதற்கு தயாராக இருக்கிறாள். ஒரு பெண் வாழ்நாளில் எடுக்கவே எடுக்காத முடிவு ஏதேனும் ஒன்று இருக்கும் என்றால் அது தன் பிள்ளைகளை கொன்று தான் சாவோம் என்பதை எடுக்கிற முடிவு தான். அப்படி எடுக்கவே மாட்டாங்க. என்ன நடந்தாலும் பிள்ளைகளை காப்பாற்றி விடலாம், தான் பிழைத்து விடலாம், அல்லாவிட்டால் தான் தன் வாழ்க்கையை பறிகொடுத்து பிள்ளைகளை வாழ வைக்கலாம் என்றுதான் நினைப்பார்கள். இவள் கிணற்றில் அந்த குழந்தைகளை போடுவார். அந்த நல்லதங்காள் கூத்து பார்த்த எனக்கு தெரியும். அந்த கிணற்றுக்குள்ளாடி அந்த பொம்மைகளை போடுகும் போது அந்த பொம்மலாட்டக்காரரே கண்ணீரோடு தான் சொல்லுவார். மூன்று குழந்தைகளை போட்டுட்டா, நான்காவது சின்ன சின்ன குழந்தைகள், நான்காவது ஐந்தாவது குழந்தைகள் கேட்கும், நாங்கள் மட்டுமாவது இருந்து விடுகிறோம், பசிதானே அம்மா, இனிமேல் சாப்பாடு கேட்க மாட்டோம், கண்ணீர் விட மாட்டோம், யாரிடமும் கையேந்த மாட்டோம், ஒரு செடி கொடியை போல இந்த மண்ணில் எங்கேயாவது ஒரு ஓரத்துல இருந்துக்கிறோம், எங்களை விட்டுருமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த அம்மா சொல்லுவா, அப்படியெல்லாம் இல்லை மக்களே, தாய் இறந்து விட்டால் தாய் இல்லாத பிள்ளைகள் என்னெல்லாம் பாடுபடுவாங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும், அப்படி உங்களை விட்டுட்டு போக மாட்டேன், மகிழ்ச்சியாக சாவோம் என்று எல்லோரையுமே அவன் பறி கொடுக்கிறான். அண்ணனுக்கு விஷயம் தெரிகிறது, வருகிறான், மனைவியை கண்டிக்கிறான். தானும் அதே கிணத்தில் விழுந்து இறப்பதற்கு துணியும் போது கடவுள் வந்து அவர்களை காட்டி அவர்களை எல்லாம் அவதூதர்களாக ஆக்கிட்டாங்க. தெய்வம் அவர்களுக்கு பிரசன்னமாகி அவர்களை எல்லாம் கடவுள் அழைத்துக் கொண்டார் என்று கதை முடிகிறது. நமக்கு கதை அல்ல. நான் இந்த கதைக்கு பின்னால் நான் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் ஒரு விஷயத்தை நான் அடிக்கோட்டிட்டே இருக்கேன். என்ன அப்படின்னா, வீடு தேடி வந்தவர்களை ஏன் அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க? உங்கள் உறவுகளுக்கு உங்கள் வீட்டில் ஏன் ஒரு வேளை உணவு இல்லை? அல்லது உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் இன்னொருவருடைய வருகையை ஏன் வெறுக்கிறார்? நல்லா தெரியும், சாதாரண நாளில் இல்லை, பஞ்ச காலத்தில் ஒருவர் வர்றார், பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வருகிறார். வசதியாக இருந்த காலத்தில் உங்கள் வீட்டில் வந்து இப்படி தங்கியவர் இல்லை. அப்படின்னா மனித மனதில் உண்மையில் அன்பு என்பது இல்லையா? மனிதர்கள் அன்பு என்பதை உருவாக்கி கொள்ளத்தான் வேண்டுமா? இயல்பிலேயே மனிதர்களுக்கு அன்பு என்று ஒன்று கிடையாதா? இவ்வளவு பெண்மையை அன்பினுடைய வடிவமாக சொல்கிறோமே, அதே பெண் தான் தன் வீட்டிற்கு வந்த இன்னொரு பெண்ணை இப்படி அவமானப்படுத்தி குழந்தைகளோடு தற்கொலை செய்ய தூண்டுவாள் என்றால் அந்த மனதில் ஏன் இவ்வளவு வெறுப்பு, கசப்பு? எங்கு இருந்து இந்த கசப்பும் வெறுப்பும் அவமானப்படுத்துகிற முறையும் உருவாகிறது? இந்த கதை ஐநூறு ஆண்டுகளாக நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. நல்லதங்காள் முடியவில்லை, அவள் எங்கோ இருந்துட்டே இருக்கா. அவள் பெயர் தான் மாறிடுச்சு. இந்த மாவட்டத்தினுடைய பழைய கிராம ரெக்கார்டுகளை எடுத்து போய் பாருங்க, கிணற்றில் விழுந்து இறந்த பெண்களுடைய பட்டியல் எவ்வளவு என்று உங்களுக்கு தெரியும். கணவனோட சண்டை, கோச்சிட்டாங்க, மாமனார் மாமியாரோட சண்டை, அது அல்ல பிரச்சனை. ஒன்று கிடைக்காத போது தாய் ஒரு முடிவு எடுக்கிறாள். நீதியின் பெயரில் அது தவறு. ஆனால் மனசாட்சியின் பேரில் அவள் எடுத்த முடிவு தவறா சரியா தெரியாது. கடவுள் கடைசியில் அவர்களை சொல்லுகிறார், உங்கள் தவறுகளை எல்லாம் மன்னித்து பூமியிலேயே வாழ அனுப்புகிறோம் என்ற போது அவர்கள் சொன்னார், வேண்டாம், இந்த வாழ்க்கை இத்தனை அவலமானது என்றால் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அந்த பொம்மலாட்டம்காரர்கள் கிராமத்தில் இந்த கதையை நடத்தி முடிச்சிட்டு மறுநாள் வீடு வீடாக வந்து நல்லதங்காள் பெயரில் யாசகம் கேட்பார்கள். எந்த கதையை சொல்லி உங்கள் மனதில் இரக்கத்தையும் உங்கள் மனதில் கண்ணீரையும் வரவழைத்தார்களோ அவர்கள் ஒரு கலைஞனாக மறுநாள் காலையில் உங்களால் முடிந்ததை எங்களுக்கு கொடுங்கள் என்று நிற்பார்கள். கிராமத்தில் அவர்களுக்கு ஏதே தானியமோ கையால் ஆன முடிந்த சின்ன சின்ன பணமோ கொடுப்பார்கள். ஆனால் ஒரு கதை ஐநூறு வருடங்களாக ஒரு சமூகத்துக்கு ஏதோ ஒரு உண்மையை சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லா உறவுகளும் ஒரே போல இருந்துறதில்லை.
ஆசை ஆசையாக திருமணம் செய்து கொடுத்த ஒரு வாழ்க்கை என்பது ஏதே ஒரு இடத்தில் ஒரு காகிதத்தில் கட்டப்பட்ட மாளிகையை போல கவிழ்ந்து விழுந்துடலாம். இன்னொன்று, இயற்கை பொய்த்து போகிற போது இயற்கை மட்டும் பொய்த்து போய்விடுவதில்லை, மனித உறவுகளும் பொய்த்து போகிறது. சொந்த அண்ணன் தான், அவர் இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இது ஒரு பெண்ணுக்கு நடந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் முடிந்து என்றைக்கோ கதை முடிஞ்சிடல. இன்று வரை ஒரு பெண் இன்னொரு வீட்டிற்கு அவர்களுடைய அழைப்பின் பேரில் போய் அவமானப்படாமல் திரும்பி இருக்கிறார் என்று எங்காவது சொல்ல முடியுமா என்ன? அவரவருக்கு தனித்தனியான ஒரு அந்தரங்கமான டைரி இருக்கு, அதில் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறாங்க, நாங்க இன்னார் வீட்டுக்கு போனோம், எங்களை இந்த நாளில் இப்படி அவமானப்படுத்தினார்கள் என்று. அந்த புத்தகம் அவர்களோடு வாழ்க்கையோட ரகசியமாக இருக்கு. கதை என்ன செய்கிறது அப்படின்னா, இது போன்ற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி ஒரு நல்ல தம்பி என்ற ஒரு அண்ணனையும் நல்லதங்காள் என்ற ஒரு தங்கையையும் உருவாக்கி அவர்களை தெய்வமாக மாற்றி அவர்களை வழிபட செய்து கதையின் வழியாக ஒரு நீதியை மக்களுக்கு சொல்லிட்டே இருக்காங்க. நீங்கள் அப்படி நடந்து கொள்ளாதீர்கள், உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் அப்படி நடந்து கொள்ளும் போது அதை காண சகித்துக் கொண்டிருக்காதீர்கள். பரிவு காட்டுவதற்கு, உதவி செய்வதற்கு, உணவளிப்பதற்கு சொந்த சகோதரனாகத்தான் சகோதரியாகத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லோருக்கும் ஒரே பஞ்சம், எல்லோருக்கும் ஒரே பட்டினி என்றால் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை ஒரே போல அனுபவிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் பகிர்ந்து உண்ணலாம். இந்த உலகிலேயே ஒரு மாபெரும் அதிசயம் போல நடக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது வடலூரில் இருக்கக்கூடிய வள்ளலாரனுடைய திருச்சபை. அங்கே இரவு பகலாக அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, உணவு தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த உணவு அளிப்பவர்கள் எல்லாம் விவசாயிகள். அவர்கள் கொடுக்கக்கூடிய வயல்ல இருந்து கிடைக்கக்கூடிய தானியங்களை கொடுத்து அந்த அடுப்பை எரிய விடாம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அடுப்பு நான் பகல் இரவாக வருடக்கணக்கில் எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு இல்ல, இத்தனை பேர் உணவிற்காக காத்திருக்க வேண்டிய சூழலில் தான் இன்றும் நாம் வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஒரு பக்கம் நாம ஒரு பெரிய அறிவியல் வளர்ச்சியை கண்டுட்டோம், செவ்வாய் கிரகத்தில் மனிதன் குடியேறலாமான்னு தோன்றோம், எல்லா நவீன உபகரணங்களும் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் அடிப்படையில் மனிதன் அதே அவல நிலையில், அதே பட்டினியில், அதே பசியில், அதே போல அவமானத்தில், அதே போல சொந்த சகோதரனால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா இந்த வாழ்க்கை பெரிய மாற்றத்தை சந்திக்கவில்லை. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதையில வரக்கூடிய இதே விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கு இன்னொரு தலைமுறைக்கு என்ன தெரியாம போயிருச்சுன்னா, இப்படியெல்லாம் நம்முடைய தாத்தன் பாட்டன் காலத்தில் வாழ்ந்தார்கள்ங்கிற தகவல் கூட தெரியாது. அவர்களுக்கு நல்லதங்காளும் தெரியாது, நல்ல தம்பியும் தெரியாது, பெரிய எழுத்தும் தெரியாது, பெரிய எழுத்து புத்தகமும் தெரியாது. இதெல்லாம் சென்ற தலைமுறை தேவையில்லாமல் மனதில் போட்டு வைத்திருக்கக்கூடிய, தேவையில்லாமல் பரணில் தூக்கி வீசி எறிய வேண்டிய பொருட்கள் இல்லை நண்பர்களே. இந்த வெளிச்சம் எல்லா காலத்திற்குமானது, எல்லா காலத்தையும் வழிநடத்தக்கூடியது. எந்த மொழியில் வேண்டுமானாலும் இப்படி ஒரு இலக்கியத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தி பாருங்கள். அது மண்ணிலிருந்து உருவான கதை என்பதால் அது ஒட்டும். உலகமெங்கும் இப்படி கதையில் வாழ்பவர்கள் நிறைய பேர் மக்கள் மனதில் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க.